மாரி செல்வராஜ் தூத்துக்குடி மாவட்டம் திருவைகுண்டம் வட்டம் புளியங்குளம் கிராமத்தைச் சேர்ந்த விவசாய தொழிலாக கொண்ட பெற்றோருக்கு மகனாக பிறந்தவர். வறட்சி காலங்களில் இவரது தந்தை வெளியூர்களுக்கு சென்று வேடமிட்டு ஆடியிருக்கிறார். சொந்த ஊரிலிருந்து சென்னைக்கு வந்த இவர் ராமிடம் உதவி இயக்குனராக சேர்ந்து 3 படங்களில் உதவி இயக்குனராக பணியாற்றியிருக்கிறார். பின்னர் பரியேறும் பெருமாள் திரைப்படத்தை இயக்கியிருக்கிறார். மாரி செல்வராஜ் தமிழ் எழுத்தாளரும் திரைப்பட இயக்குனரும் ஆவார். இவர் தாமிரபரணியில் கொல்லப்படாதவர்கள் என்ற சிறுகதை தொகுப்பின் ஆசிரியர். மாரி செல்வராஜ் பரியேறும் பெருமாள், கர்ணன், மாமன்னன், வாழை, பைசன் போன்ற வெற்றி தமிழ் திரைப்படங்களை தந்திருக்கிறார். 10 வருடங்களுக்கு மேலாக இயக்குனர் ராம் என்பவரிடம் உதவி இயக்குநராக பணிபுரிந்திருக்கிறார். பத்திரிகையாளராக சில வருடங்கள் பணியில் இருந்த இவர் ஆனந்த விகடனில் மறக்க நினைக்கின்றேன் என்ற தொடரை எழுதியிருக்கிறார். 2024 சிறந்த இயக்குனருக்கான விருதை மாரி செல்வராஜ் மகுடம் விருது பெற்றிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவரது திரைப்படங்கள் இன்றைக்கு பேசப்படுகிறது, பாராட்டப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் தமிழக அரசோ மத்திய அரசோ இவருக்கு இதுவரை விருதுகள் வழங்கவில்லை. 2018 பரியேறும் பெருமாள் திரைப்படம், 2021 கர்ணன், 2023 மாமன்னன், 2024 வாழை, 2025 பைசன் காளமாடன். ஆம், வெற்றி திரைப்படங்களை தந்த இவருக்கு மத்திய மாநில அரசுகள் ஏன் இன்று வரை விருதுகள் வழங்கி கௌரவிக்கவில்லை, பாராட்டவில்லை என்பதுதான் எல்லோருடைய கோரிக்கையாக இருக்கிறது. தூத்துக்குடியிலிருந்து தமிழண்டா கலைக்குழு ஜெகஜீவன்.